பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே எயிட்டி எயிட், பக்கவாதத்தில் விரல்களுக்கான பயிற்சிகள். ஸோ இந்த விரல்களுக்கான பயிற்சிகளில் வந்து தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த இதுக்கு போயிட்டே இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சு கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் வேலை செய்யலை சார், இதை வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கார்ட்ஸ் நிறைய அடுக்கி வச்சுக்கிட்டு இந்த கார்ட்ஸ் ஆள்காட்டி விரலை எடுத்து இந்த கார்டு மேலே வச்சுட்டு இந்த கையில் பார்த்தீங்கன்னா வைக்கும்போது ஒரு சிலருக்கு இப்படி மடங்கிட்டு போகும். மடங்கிட்டு போச்சுன்னா இந்த மாதிரி வச்சு இழுத்துட்டு வர பார்க்கணும். இப்படி இழுத்துட்டு வந்து கீழே தள்ள பார்க்கணும் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கட்டை விரல் கட்டை விரலை வச்சு இழுத்துட்டு வந்து ஒரு ஓரமாக தள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு விரல் மூணு விரல் இல்லாட்டி நாலு விரல், இதில் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்படி இழுத்துட்டு வர பார்க்கணும். இப்படி இழுத்துட்டு வரும்போது இங்கே நல்லா ப்ராப்ரியோசெப்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதிலே வச்சுட்டு இப்படி இழுத்துட்டு இதிலே தள்ள பார்க்கலாம், முன்னாடி பின்னாடியும். இப்படி தள்ளும்போது பார்த்தீங்கன்னா இந்த எண்டுக்கு இந்த கார்டை எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டு இந்த எண்டில் இப்படி சப்போர்ட் பண்ணி மெல்ல இப்படி பிடிச்சோம் அப்படின்னா எடுத்துட்டு வந்து மெல்ல விட்டோம்னா கண்டிப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியலாக ட்ரை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த விரலில் இந்த மூமெண்ட் கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மூமெண்ட் வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் விரல் வேலை செஞ்ச மாதிரி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.